காமெடி மற்றும் ஆக்ஷன் கலந்த படத்தை இப்போ நான் உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். காட்டில் வாழ்கிற விலங்குகள் தான் அந்த படத்தோட ஹீரோவே. ஒரு சிங்கப்பெண் வேட்டையாடி வச்சிருந்த உணவை ஹைனாலாம் அந்த சிங்கப்பெண்ணை விரட்டி விட்டு அந்த உணவை சாப்பிட நினைக்குது. அவங்க நினச்சது நடந்துடுச்சு தான். ஆனால் கொஞ்ச நேரத்தில் அங்கே வந்தது யாருன்ட்டு தெரியுமா? பல படத்தில் ஹீரோ என்ட்ரி கொடுக்குற மாதிரி இங்கே ஒரு ஆண் சிங்கம் என்ட்ரி கொடுத்து நான் யாருன்ட்டு புரிய வச்சிருக்கு. அந்த ஆண் சிங்கத்தை பார்த்துட்டு ஹைனால எப்படி தெரிச்சு ஓடுது பாருங்க. ஒரு பிரச்சனையிலேருந்து தப்பிச்சு இன்னொரு பிரச்சனையில் மாற்ற மாதிரி தான் இந்த மானுக்கு நடந்திருக்கு.
Okay, now it's going the other way.
நீயா நானா வாடா பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு வந்த இந்த காண்டாமிருகத்துக்கு என்னாச்சுன்னு தெரியல. திடீர்னு கியரை மாற்றி பின்னாடி போயிருக்கு. நம்மளால தும்பிக்கையை பார்த்தோன்னே நம்பிக்கை இழந்துட்டாப்புல. நான் தாண்டா டேஞ்சரஸ் அனிமல். அண்ணா டேஞ்சரஸ் பறவையில நான் தாண்டா பெஸ்ட்டு. எப்படி கொத்துது பாருங்க புளியவே. இங்கே சிறுத்தையே விரட்டி விட்டுச்சு ஐனா.
நீ என்னடா அங்கே பாத்துக்கிட்டு இருக்க? போடா.
ஆனால் கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டணும்ல.
வரண்டா சின்னசாமி.
பல்லு இருக்குன்ட்டு கண்டதை சாப்பிடக்கூடாது. அதுக்கு இதுதான் உதாரணம். திங்க முடியாதெல்லாம் திங்கலாம்ட்டு கண்டதை தூக்கி வாயில போட்டுக்கிட்டா.
என்ன கடுசா இருக்கு.
இங்கே யானைக்கு பாக்ஸிங் மேட்ச்சு.
சண்டையை கை குலுக்கி துவங்கவும்.
யானை ஓடி வந்தால் இப்படி தான் ஸ்டாப் பண்ணணும். சிங்கங்களெல்லாம் பார்த்தா யானைக்கு என்ன வெறின்ட்டே தெரியல. பெரிய பெரிய யானைகள்லேருந்து சின்ன சைஸ் விலங்குகளே காட்டுக்கு ராஜாவான சிங்கத்தை வம்பிழுத்துட்டு ஓடும். யானைகளுக்கெல்லாம் என்ன வெறின்ட்டே தெரியல. கூட்டத்தை கலைச்சி விட்றதே வேலை.
This is absolutely incredible.
இந்த ரக்கூனுக்கு முதலை இருக்கிறது தெரியல. இந்த ரக்கூன் முதலைக்கு உணவாக போதான்ட்டு நீங்களே பாருங்க.
Go that way. Come on, we're going up there.
யானை மரத்தை தள்ளி விடுறது தன்னோட கோபத்தை காட்டுறதுக்குன்னு நம்ம நினச்சிருப்போம். ஆனால் எதுக்காக மரத்தை வேரோட சாய்க்குதுன்ட்டு நீங்களே பாருங்க. யானை கொஞ்சம் பாவம் தானேங்க, அதுக்கும் கொஞ்சம் அரிக்க தானே செய்யும். வரி குதிரை அமைதியானதுன்ட்டு நம்ம நினச்சிருப்போம். ஆனால் அது எவ்வளோ குசும் பிடிச்சதுன்ட்டு இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கே புரியும். சிங்கம் புலி மாதிரி இல்லைங்க இந்த சிறுத்தை. இந்த சிறுத்தை எப்பயுமே வேட்டையாடும் போது மரத்து மேலே உட்காந்துட்டு இந்த மாதிரி டைவ் அடித்து தான் வேட்டையாடும். அது மட்டும் இல்லாமல் வேட்டையாடுனதை மரத்து மேலே உட்காந்து தான் அந்த சிறுத்தைகள் சாப்பிடும். எதுக்குன்னா தன்னோட உணவை வேற விலங்கு வந்து வேட்டையாடிட்டு போயிடக்கூடாதுன்ட்டு.
நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த காட்டு நாய் ஒரு மானை வேட்டையாடுறதுக்காக அந்த மானை பிடிச்சிரும். அந்த மான் எப்படி தன்னோட அறிவை பயன்படுத்தி எஸ்கேப் ஆகுதுன்ட்டு பாருங்கள். காட்டு நாய்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓட முடியாதுன்ட்டு தெரிஞ்சுக்கிட்ட அந்த மான் எப்படி துல்லியமாக தண்ணிக்குள்ளே இழுத்துட்டு போய் தப்பிக்குதுன்ட்டு நீங்களே பாருங்கள்.
Taking the dog into the water.
Dog swimming together.
Yeah. Oh my God, there he goes.
கழுகு வேணா பறவையோட ராஜாவாக இருக்கலாங்க, அதுக்குண்டு தரைவாழ் உயிரினத்தோட உணவை வேட்டையாடி சாப்பிட்டா அது சும்மா விடுமா? முதலையோட உணவை திருட வந்த இந்த கழுகு கொஞ்சம் விட்டுருந்தா முதலைக்கே உணவாக மாறி இருக்கும். நம்ம நினைப்போம் குண்டா கொழு கொழுன்னு இருக்கிற இந்த நீர் யானையால் வேகமாக ஓட முடியாதுன்ட்டு. ஆனால் அது எவ்வளோ வேகமாக ஓடுதுன்ட்டு நீங்களே பாருங்கள். தரையிலையும் சரி தண்ணிலையும் சரி நம்ம நினைக்காத வேகத்தால் அந்த ஹிப்போவால் நீந்த முடியும். இந்த பையனோட இடத்துல நீங்கள் இருந்திருந்தா அந்த ஃபோனை எடுத்திருப்பீங்களா, எடுத்திருக்க மாட்டீங்களா? சரி ஓகே கேஸ், இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்ட்டு நான் நம்புகிறேன். அப்படி பார்த்துருந்தீங்கன்னா ரெட் கலர் ஹார்ட்டை மட்டும் கமெண்ட் பண்ணிடுங்க.